மிஷினில் கிருத்திரமம் காணிச்சான பிஜேபி தொடர்ச்சியாக மூணாம் தவணையும் பதினெட்டிலே சம்ஸான நியமசபா தெரிஞ்செடுப்பு இதன் உதாரணமான திரிபுரையில் அந்த பிஜேபிக்கு ஒன்றரை சதமானம் ஓட்டு மாத்தமான உண்டாயிருந்தது என்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே திரைப்பில் நாற்பது சதமானத்திலதிகம் ஓட்டு நெடியான பிஜேபி அதிகாரத்தில் எழுதியது இது பூர்ணமாயும் EVM தட்டிப்பு மூலமானது EVM fraud மூலமானது EVM இல் கிரித்தรรมம் நடத்தி ஜெயிக்கும் என்று terang அடிச்சான திரிபுரையில் BJP allegations இது BJP திரிபுர സംസ്ഥാന અધ్యேக்சனாயிரன பிப்ளப் குமார் தேவ் லே BJP rally லான இ காரியம் terang பர்ஞேது உத்தரப்பிரதேச மணிப்பூர் என்ன விடங்களில் EVM இல் கிரித்தรรมம் காஞ்சானன் ยังல் ஜெயிச்சது அதுபோலே திரிபுரையிலும் EVM இல் கிரித்த

திரிபுரையில் பிஜேபி அதிகாரம் பிடிச்செடுத்து அதனிபுரில் பிஜேபி உள்ள கலாபங்கள் உண்டாக்கி இன்னும் அப்படின் பிஜேபி அதிகாரத்தில் தொடரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்பில் திரிபுரையில் பிஜேபிய ஓட்டு விகிதம் எழுபது சதமான இங்கேயான பிஜேபி ஓரோ சம்சாதனங்களும் பிடிச்செடுக்கிறது திரிபுரையில் மாத்தமல்ல இடதுபட்சம் சக்தமாயிருந்த பச்சிம் பங்காலிலும் இவிஎம் தட்டிப்பில் பிஜேபி மரணம் பிடிக்க ஒருங்குகையான ஜதிபதியோ உண்டாகனங்களுடைய இது தடையான் நம்ம எல்லாவரும் போராடணும் ராஜ்யத்தை சிநேகிக்கணவரும் ஜனாதிபதியத்தை பாசிஸ்டுகளை நின்று ராஜ்யத்தை மோசிப்பிக்க ஆகிரஹிக்குனவரும் இவிஎம் தட்டுப்பினதிரே போராடணும் விருதலாக்காதே ഇക്കാരണത്ത അടിച്ച് മറുകൾ നേരിടുന്നത് എന് പോരാട്ടം തുടരുകയാണ് ഇവി എം കളിക്കെതിരെ പോരാടാൻ ജനങ്ങൾക്ക് വേണ്ടി പോരാടും പാർട്ടി എന്ന പേരിൽ ഞങ്ങൾ തമിഴ്നാട്ടിൽ പുതിയ രാഷ്ട്രീയ പാർട്ടിയാണ് பிஜேபி எதிர்க்கின்ற எல்லா பிரதிபக்ஷ பார்ட்டிகளோடும் எடுக்கணும் போராடணும் கம்யூனிஸ்ட்கள் தமிழ்நாட்டில் டிஎம் கே இது போல உள்ள பிரதிபட்ச பார்ட்டிகளுக்கு ஊழல் நல்குனு தொடரணு என்னால் பிரதிபக் பார்ட்டிகள் இக்காரியத்தில் இவிஎம் காரியத்தில் கிருத்தியமாய் நிலைப்பாடுனால் பிஜேபி இது அவசரமாக்கி இவிஎம் கிருத்திருமம் காணிக்கணு தொடர்களை கிருத்தரிமம் காணிக்கலாம் எனது

இது ஊனிப்பறையான் பல சிரமங்களும் நடத்தினுண்டு பிரதிபக்ஷ பார்ட்டிகள் பரிக்குள்ள சமஸ்தானங்களிலே முக்கியமந்திரிமாரன் எங்கள் கண்டு இவிஎம் நிரோதிக்கணும் நியாயமாய திரங்கெடுப்பு நடத்தணும் அதது சம்ஸான அசம்பளிகளில் பிரமேயம் பாசாக்கணும் என்று நிர்பந்திக்கான் போகணு இதனை மே ஒன்னு கேரளத்தின தலஸ்தான திருவனந்தபுரத்து வந்து கேரள முக்கியமந்திரி பினராயி விஜயனை காணான் எங்கள் சிரமிக்கான் போகுணு நியமசபையில் பிரேமியம் பாசாக்கணும் என்று அவசியப்பட்டு கேரள முக்கியமந்திரி பினராயி விஜயனை கண்டு நிவேதனம் நல்கான் போக போகையான பிஜேபி யை எதிர்க்குனதில் முன்பந்தியில் வராவுள்ள சம்ஸ்தானங்களான தமிழ்நாடும் கேரளாவும் இவிஎம் தட்டிப்பு காரணம் இ சமஸ்தானங்களும் உண்டு இந்தியாவிலே பாசிஸ்ட் பரணம் அட்டிமறிக்கான் தமிழ்நாடு கேரளா சமஸ்தானங்கள் மாத்திரையாகணும் கேரளம் ராஜ்ய சர்க்கார் சாக்கிய சர்க்கார் கழியினுள்ள ஏக சம்ஸ்தான இடது சர்க்கார் அதிகாரத்தில் இருக்கின்ற கேரள நியமசபா இவிஎம் எதிரே பிரமேயம் பாசாக்கி ராஜ்யத்தின் மாத்திரையாகணும் என்று நிவேதனம் நல்கான் எங்கள் கேரள முக்கியமந்திரி பினராயி விஜயனை காணான் போகணும் கேரளத்திலே எல்டிஎஃப் எஃப் நேதாக்களை கண்டு കാര്യം ഊണി പറയാനും പോകുകയാണ് ഈ ശ്രമത്തെ പിന്തുണയാക്കണമെന്ന് ഞങ്ങൾ അഭ്യർത്ഥിക്കുന്നു